இது 2 பேர் வேணும், ஒரு ஆள் உருட்டவும் ஒரு ஆள் எண்ணெயிலேருந்து எடுக்கவும். எத்தனை வந்திருக்குன்னு எண்ணி காட்டுறேன். சவுண்டு பார்த்தீங்களா? டேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடி, நீங்கள் ரெடியா? பா, அவ்வளோ க்ரன்ச்சி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. முதல் தடவை நான் செஞ்ச க்ரன்ச்சியாக இவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்கு. ரொம்ப முறுமுறுன்னு வந்திருக்கு. வேறு லெவல் டேஸ்ட், இனிப்புலாம் சூப்பராக வந்திருக்கு. நீங்களுமே ஒரு மாதிரி பாருங்கள். வெடிச்சத்தம் பயங்கரமாக. எனக்கு இது நம்பவே முடியல, நான் செஞ்சதா இவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்குன்னு. இது எல்லாரும் தருவாங்க, 1 2 தருவாங்க. நான் நினைப்பேன், என்னடா பாவிங்க 1 2 மட்டும் தராங்க, கூட 5-6 தரக்கூடாதுன்னு. அவ்வளோ எனக்கு இது பிடிக்கும். இன்னைக்கு நானே செஞ்சு தட்டு நிறைய செஞ்சு வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப க்ரன்ச்சியாக வந்திருக்கு. டேஸ்ட் வச்சது பக்கத்து வீட்டில் நேபர்ஸ்லாம் பழகவே கூடாது. தீபாவளி வந்தது வந்தது, உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ், என்ன ஸ்நாக்ஸ், என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலைன்னு சொன்னால் ஏன் பண்ணலை? உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரருக்கு சண்டையா, உடம்பு சரியில்லையா, பணம் இல்லையா, பிரச்சனையான்னு. பண்ணிட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க, எவ்வளோத்துக்கு எவ்வளோ போட்டீங்க, எத்தனை கிராம் எது கேட்டீங்க. நம்ம இதில் வந்து பண்ணிட்டேன்னு சொல்லி பொய் சொல்லி மாட்டிக்க முடியாது. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு அவங்க வீட்டில் நமக்கு பிளேட் வரும், ரிட்டன் நம்ம கொடுக்கணும்ல, அன்னைக்கு மாட்டிப்போம். அதனால் இனிமேல் பண்ணணும்னு சொல்லி நமக்காக இல்லாமல் கூட பக்கத்து வீட்டுக்காக நான் ஸ்நாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ண போகிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பவானி லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ஆல் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு சின்ன லைக் தந்துக்கங்க. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இது வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், 1/2 கிலோ. இதை சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ பூரணத்துக்கு ஒரு 5-6 பதாமும் காஜும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருப்பு திராட்சை, உலர் திராட்சை, கொஞ்சம் பேரிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிஷ்க்கு வந்து கண்டிப்பாக கசகசை போடணும். இது கொஞ்சம் கசகசை எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் ரவை, 1 கப் மைதா, ஒரு தேங்காய் உடச்சி திருவி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கண்டிப்பாக காஞ்ச கொப்பரை தேங்காய் தான் போடணும். நம்மளோட கொப்பரை தேங்காய் இல்லை, பச்சை தேங்காய் இருந்தாலும் திருவி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். பொரிக்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சீனி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சீனி வந்து கொஞ்சம் இல்லை, நிறையா தேவைப்படும். இப்போ வேர்க்கடலை கொஞ்சம் வறுக்க போட்டுட்டேன். இது அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் என் நேபர்ஸ் என்கிட்ட கேட்ட மாதிரி உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணீங்க? இப்போ நான் 5-6 ஏலக்காய் எடுத்துருக்கேன். ஏலக்காய் லேசாக சூடு பண்ணிட்டேன்னா என்ன ஆகுதுன்னா, நல்லா மொறு மொறுன்னு ஆகிட்டுனா நமக்கு வந்து அடிக்கும் போது நல்லா துளி பவுட்ரு நல்லா பவுட்ரு ஆகும். அதுக்காக அதே லேசாக வறுத்துக்கலாம். பொரிகளை கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ இதே இதில் கொட்டிக்கலாம். இந்தவங்க 2 ஸ்பூன் ஆயில் எடுத்துருக்கேன். ரவையை போட்டுக்கலாம். இது கீழே போனால் நல்லாயிருக்கும். ஆனால் மகனுக்கு பிடிக்காத, ஒரு கீ எதுவும் சாப்பிட மாட்டேன். அதனால நான் கீ எதுவுமே சேர்க்கலை. நம்ம வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுறோன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணணும். அதனால கொஞ்சம் கீ எதுவுமே இல்லாமல் அவாய்ட் பண்ணிட்டேன். அடுத்து கசகசா. இப்போ அடுத்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணும்.
தேங்காய் இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கருக விடாமல் நல்லா மணல் மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ட்ரை நட்ஸ் சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்டியாக வரும். என்கிட்ட நிறைய ட்ரை நட்ஸ் எதுவும் இல்லை, அதனால நான் இந்த வேர்க்கடலையும் பொரிகளையும் எடுத்திருக்கேன். இதுவுமே சேர்த்தா தான் டேஸ்ட்டாக, எதுவுமே சேர்த்தாலும் டேஸ்ட்டாக தான் வரும். நல்லா ரோஸ்ட் பண்ணலாம் என்ன ஆகும், நம்ம கரஞ்சிக்கு உள்ளே போய் கட்டி பிடிச்சிரும் வேகம். இப்போ பொரியும் போத முடிஞ்ச அளவுக்கு நல்லா மணல் மாதிரி நம்ம வறுத்துட்டுனா உள்ளே போய் கட்டி பிடிக்காது. அதனால தான் இந்த வறுக்கிறேன். ஸோ நல்லா வறுப்பட்டுட்டு இந்த பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை நல்லா அப்படி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து இந்த கடலை மாவும் நல்லா வறுத்துக்கலாம். இதுவுமே கலர் மாறாத அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா வறுப்பட்டுட்டு இது பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வறுப்பட்டுட்டு இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம் ஜாரில் போட்டு. இப்போ நம்ம அரைச்சது இதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பதாம், காஜு, திராட்சையும் பேரிச்சம்பழமும் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு இது கணக்குக்கு வந்து 1/4 கிலோ நான் எடுத்திருக்கேன். அப்போ இதுக்கு வந்து நம்ம 1/2 கிலோ சீனி பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 1/4 கிலோ பூரணத்துக்கு கண்டிப்பாக 1/2 கிலோ சுகர் எடுத்து பொடி பண்ணாதான் அதுக்கு வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிப்பேன். இது வந்து ஒரு டப்பா 1/2 கிலோ சீனி மொத்தமாக அரைச்சிக்கலாம். எப்பவுமே நல்லா சீனி கூட சேர்த்துக்கலாம். நல்லா அப்படி அரைச்சாச்சு. இதே அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். டிமார்ட்டில் வந்து இந்த பிடி சுகர் கிடைக்கிது. ஆனால் நான் எப்பவும் இப்படி வாங்க மாட்டேன். இது கொஞ்சம் ரேட்டும் அதிகமாக இருக்கும். நம்மளே வீட்டில் இப்படி ரெடி பண்ணிடலான்னு இப்படி வாங்கிட்டேன். நம்ம அரைச்ச ஒயிட் சுகர் வந்து இப்படி விபூதி மாதிரி வரணும். அப்போ தான் அது நல்லா ஒன்றோட ஒன்று சேரும். மொத்தப்போ 1/2 கிலோ சீனியை நம்ம அரைச்சாச்சு, சுகர் அரைச்சாச்சு. இப்போ நம்ம போட்ட சுகர் வந்து நம்ம பூரணத்தில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆக்கி கலக்கி கொடுத்துக்கலாம். நல்லா மாவெல்லாம் நல்லா கலந்துட்டேன். இப்போ நான் ஒரு பிஞ்ச் உப்பு எடுக்கிறேன். மாவுக்கு ஏற்ற உப்பு எடுக்கிறேன். உப்பு எதுக்கு நான் சேர்த்தேன்னா, எந்த ஒரு ஸ்வீட்லேயுமே நீங்கள் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டீங்க அந்த ஸ்வீட் அப்படியே தூக்கி கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அந்த போதுமான இனிப்பு போதுமா இன்னும் போடணுமான்னு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. இதை இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம் அப்படியே. இதுக்கு வந்து ரெஸ்ட்லாம் வேண்டாம். இந்த மாவு நம்ம ரெடி பண்ண போகிறோம். மாவுக்கு ஏற்ற உப்பு இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா சூடு பண்ண 2-3 ஸ்பூன் ஆயில் ஊற்றினா நல்லா குறு குருன்னு வரும். குறு குருன்னு வரும்னா நமத்து போகாமல் நல்லா நமக்கு வந்து க்ரன்ச்சியாக கிடைக்கும். இதில் வந்து சோடாப்பெலாம் எதுவுமே போடணும்னு அவசியமே இல்லை. இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா இந்த எண்ணெயில் எண்ணெய், மாவு, உப்பு எல்லாம் ஒன்று சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா, ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ஏன்னா தேங்காய்லாம் வறுத்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, எதுவுமே செய்யாது. அதான் மும்பையில் உள்ளவங்க மகாராஷ்டிராக்காரங்க அந்த கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணுவாங்க.
எல்லாமே கீயில் வறுத்து போடுவாங்க. என் வீட்டில் இவருக்கு மட்டும்தான் கீ பிடிக்கும், பசங்களுக்கு யாருக்குமே கீ பிடிக்காது. இப்போ பாருங்கள், மாவு உப்பு எண்ணெய் எல்லாம் நல்லா சேர்ந்துட்டு மாவு டேப் வாட்டர் வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நிறைய தண்ணி ஊற்றாத அளவுக்கு பிசைஞ்சிக்க போகிறேன். இது மொத்தமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. மாவு எவ்வளோ கட்டியாகுதோ அவ்வளோ க்ரன்ச்சியாக வரும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன். அப்படி அமுக்கும் போது கஷ்டப்பட்டு அமுக்கணும், லேசாக உள்ளே போகக்கூடாது. கஷ்டப்பட்டு அமுங்கும் போது அந்த மாவு வந்து நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். இதை அப்படியே பந்து மாதிரி உருட்டி ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக ரெஸ்ட் தேவை இதுக்கு. அப்போ தான் மாவு நல்லா வந்து சில்கியாக வரும் உருட்டும் போத. ஒரு மணி நேரம் ஆயிட்டு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ மாவு நல்லா ஜவ்வு மாதிரி ஆயிட்டு. இந்த பக்குவம் தான் சரியான பக்குவம். நமக்கு எந்த மாதிரி வேணும் அந்த அளவுக்கு பால் உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து மாவு வந்து கண்டிப்பாக வந்து மேலே ட்ரை ஆகும். பால்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாவு உடனே இப்போ துணி போட்டு மூடிடலாம். இதை நம்ம எவ்வளோ லேசாக தேய்க்கிறோமோ அந்த அளவு க்ரன்ச்சியாக வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவு லேசாக தேய்ச்சிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறேன். இதுக்குள்ளே இப்படி வச்சிடலாம். ஓரத்தில் எதுவும் விழுந்தால் இப்படி தள்ளிட்டுருக்கலாம் விரலால். இப்போ ஒரு விரலில் தண்ணி கார்னர் எல்லாம் அப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா ஓப்பன் ஆயிரும். அதனால தான் தண்ணி தேய்ச்சி வச்சிடலாம். இப்போ அப்படி எடுத்து மூடி போட்டுடலாம். மூடி நல்லா அப்படியே அமுக்கி விட்டுடலாம். எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நல்லா அமுக்கிட்டேன். கண்டிப்பாக தண்ணி வந்து நம்ம தடவி ஆகணும், அப்போ தான் ஓப்பன் ஆகாது. இல்லைன்னா ஓப்பன் ஆகிற சான்ஸ் உண்டு. எனக்கு எதுவும் இதில் பெருசாக டிசைன் பண்ண தெரியாது. நிறைய பேர் இதில் நிறையா டிசைன் பண்ணுவாங்க. நான் சும்மா நமக்கு தெரிஞ்சதை பண்ணுறேன். இன்னும் நமக்கு இதை கொஞ்சம் அளவு கூட்டிக்கினா இதை அப்படியே கொஞ்சம் லேஸ் லேஸாக அப்படி உள்ளே தள்ளி தள்ளி கத்தியால் அப்படி லேசாக அப்படி குறுக்க முறுக்க தள்ளினா அது ஒரு டிசைன் ஆயிரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கரைஞ்சி தேய்ச்சி ரெடி ஆகிட்டு, இப்போ இந்த ஆயில் வந்து ரொம்ப கொதிக்க இருக்கக்கூடாது. கொதிக்கனா மேலே வந்து அப்படியே முருவிடும். கேஸை எந்த அளவு லோ ஃப்ளேமில் வைக்கிறீங்களோ அந்த அளவு உள்ளே இருக்க பூரணமும் ரெடியாகவும் க்ரன்ச்சியாகவும் வரும். மணி நேரம் ஆகிட்டு 2 பேர் வேணும். ஒரு ஆள் உருட்டவும் ஒரு ஆள் எண்ணெயிலேருந்து எடுக்கவும். ஸ்லோலியே வச்சுருக்கனால நல்லா முறு முறுன்னு வருது. பாருங்கள் எப்படி சவுண்ட் வருதுன்னு. இது வந்து நம்ம குவான்டிட்டி கூடுதல் கிடைக்கும்னு அரை கிலோ மாவு தான் எடுத்திருக்கேன். இது எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இந்த சட்டி நிறைஞ்சி வரும். எல்லாம் மாவு கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கணும் பார்த்தீங்களா. நான் ஃபைனலாக உங்கள்கிட்ட வந்து எத்தனை வந்திருக்குன்னு எண்ணி காட்டுறேன். எத்தனை வந்திருக்குன்னு எண்ணி காட்டுறேன். சவுண்டு பார்த்தீங்களா? ஃபைனலில் இந்த மாவா, ஃபைனலில் 2ல் ஒரு மாவு மிஞ்சும். இந்த மாவு மிஞ்சுமா இந்த மாவு மிஞ்சுமான்னு தெரியல. எப்பவும் செய்யும் போத எல்லாரும் கூட நடக்கும். அப்படி இது மிஞ்சுதா இது மிஞ்சுதான்னு தெரில. சரிங்களா, பார்க்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் இதை வச்சு நம்ம ரவுண்டாக அப்படி ஒரு ஷேப் கொடுத்தா இதுவுமே ஒரு டிசைன் மாதிரி வரும். இப்போ இந்த ஓரத்தில் இருக்க மாவெல்லாம் அப்படி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இது கூட வச்சிடலாம்.
அதுக்கப்புறம் இதை வச்சு இப்படி ஒரு கட் கொடுத்துக்கலாம். மாவும் அமைங்கிரும், ஒரு டிசைனும் கிடச்சிரும். இப்போ எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் பெருசு பெருசாக போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரே ஆள் உருட்டம், ஒரே ஆள் எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு டைம் நல்லா எடுக்கு. இப்போ அரை மணி நேரமான அந்த 7-8 தான் பண்ணியிருக்கேன். இதை வெடிச்சிடக்கூடாது, வெடிச்சதுன்னா எண்ணெய் அவ்வளோ வம்பாயிரும். அதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு, க்ரன்ச்சி வந்திருக்கா, சூப்பராக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடி, நீங்கள் ரெடியா? பா, அவ்வளோ க்ரன்ச்சி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. முதல் தடவை நான் செஞ்ச க்ரன்ச்சியாக இவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்கு. ரொம்ப முறுமுறுன்னு வந்திருக்கு. வேறு லெவல் டேஸ்ட், இனிப்புலாம் சூப்பராக வந்திருக்கு. நீங்களுமே ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெடிச்சத்தம் பயங்கரமாக. எனக்கு இது நம்பவே முடியல, நான் செஞ்சதா இவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்குன்னு. இது எல்லாரும் தருவாங்க, 1-2 தருவாங்க. நான் நினைப்பேன் என்னடா பாவிங்க 1-2 மட்டும் தராங்க, கூட 5-6 தரக்கூடாதுன்னு. அவ்வளோ எனக்கு இது பிடிக்கும். இன்னைக்கு நானே செஞ்சு தட்டு நிறைய செஞ்சு வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப க்ரன்ச்சியாக வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு வேலை ரொம்ப கடினமானது. காலெல்லாம் பயங்கர வலி. மொத்தம் பாருங்கள், எனக்கு அரை கிலோ மாவில் இவ்வளோ கிடச்சிருக்கு. இதில் ஒரு 7-8 டேஸ்ட் பண்ணி போயிட்டு சாம்பிள் பீஸ்னு ஒரு 8 பீஸ் தீர்ந்து போச்சு. டேஸ்ட் பார்த்துட்டோம். மைதா மாவு சுத்தமாக எல்லாம் தீர்ந்து போச்சு. இப்போ இந்த நமக்கு அந்த பூரணம் இவ்வளோ மிஞ்சிருக்கு. இன்னொரு 15-20 பண்ணாலும் இவ்வளோ இருக்குது. இதை நான் தூக்கி அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு எப்போனா டைம் கிடைக்கும் போது மைதா மாவு கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி இதை செஞ்சிடலாம். இதை வேஸ்ட் பண்ண மாட்டேன், தூக்கி ஃப்ரீசரில் வச்சுருவேன். இதை இப்போ கவுண்ட் பண்ணிடலாமா, நமக்கு அரை கிலோ மாவில் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. இது நம்ம கடையில் வாங்க போனால் 1/4 கிலோ வந்து 65லேருந்து 70 ரூபா. கிலோவே இப்போ 200 ரூபா இருக்கும். ஆனால் இப்போ தீபாவளிக்காக இப்போ விலை கூடுதலாக இருக்கும். இப்போ 2 4 ஒரு ஸ்டேஜில் என் கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் பெருசு பெருசாக போட்டேன். பெருசு பெருசாக போடலன்னா இன்னும் நமக்கு நிறையா கிடச்சிருக்கும். 61 வந்திருக்கு. 8 நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அப்போ எவ்வளவு 67 பீஸ் வந்திருக்கு. இது இப்போ கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்குது. நல்லா கூலாக ஆறின பின்னாடி ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு யாரும் இந்த ஸ்நாக்ஸ் உங்களை செய்ய சொன்னாங்கன்னு ஒத்தையில் செஞ்சு மாட்டிக்காதீங்க, சரிங்களா? என்ன ஆகும், ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னா முட்டு வலி இடுப்பு வலி உள்ளவங்க தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு பயங்கரமாக கால் வலிக்குது. இடையில இடையில கொஞ்ச நேரம் உட்காந்து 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 செஞ்சேன். பின்ன நாங்கள் சாம்பிள் பீஸும் பார்த்தோம், நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கும். ஆனால் டேஸ்ட் எந்த அளவுக்கு இது வேலை கஷ்டமோ அந்த அளவு கை வலிக்குது. அந்த அளவு டேஸ்ட்டை வந்து இது அடிச்சிக்க முடியாது. நம்பர் 1 டேஸ்ட், சரிங்களா?
பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். இனி இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வேறு என்ன நான் தீபாவளிக்கு பண்ண போகிறேன்னு அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக என் கூட அமைதியாக நீங்கள் சும்மா உட்காந்து சேட்டை பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. நான் என்ன சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ சில ஒரு வீடியோ வந்து ரொம்ப பெருசாயிரும், அது யாருமே வந்து தள்ளி விட்டு போயிடாதீங்க. கொஞ்சம் எனக்கு ஆதரவு தாங்க. அதை உங்களுக்கு பார்க்கறதுக்கு போர் அடிச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணியாக பாருங்கள். ஒன்று மறக்காமல் ஒரு லைக் தாங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் முன்ன முன்னப்போ நீங்கள் ஒரு லைக் பண்ணிங்கன்னா முன்ன இருக்கவங்க ஒரு 5 பேர் பார்ப்பாங்க. அவங்க 5 பேர் லைக் பண்ணால் 10 பேர் பார்ப்பாங்க. அவங்க 10 பேர் லைக் பண்ணால் ஒரு 20 பேர் பார்ப்பாங்க. அப்படி தான் எங்களுக்கு ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க யூடியூப்லேருந்து. கண்டிப்பாக லைக் மறந்துடாதீங்க. வேர்த்து பூத்து போச்சு, பயங்கரமாக டயர்டாக இருக்குது. சரி friends, tata bye bye, love you, see you. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் ஹாப்பி திவாலி. நல்லபடி திவாலி கொண்டாடுங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவு சந்திக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் என்ன ரெசிபியில் உங்கள் வீட்டுக்கு வருவனும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்னென்ன பண்ணீங்க கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata bye bye, love you, see you.